வணக்கம் friends, welcome to JC Builders. Kothanar adipadai payirchi ரெண்டு வீடியோ பார்த்துட்டோம். இது மூணாவது வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மோடு கூட வேலை செய்கிற அண்ணன் பெயர் வந்து மூர்த்தி. அவர் வந்து சொல்கிறாரு, எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறீங்க, உங்கள் கூட வேலை பார்க்குற எனக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி சொன்னார். ஓகே, இன்றைக்கி அவர் வந்து எப்படி கட்டடம் போடுகிறார் என்பதை இப்போ நம்ம பார்த்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி கட்டடம் போடுகிறார் என்பதை நம்ம பார்க்கலாம். அவர் தான் இவ்வளோ நேரம் வீடியோ எடுத்தார். இப்போ நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். லீவு நாட்களாக இருந்தால் என்னுடைய மாய்ங்க வருவாங்க, இல்லைனாலும் நம்ம கூட வேலை பார்க்குறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம் வீடியோ எடுக்கணும்னு சொல்லி. கலவை வந்து ஒன்று போல் மட்டப்படுத்துங்க, ஒன்று போல் மேடும் பள்ளம் இல்லாமல். அந்த சைடு கொஞ்சம் கலவை போடுங்க. அவ்வளோதான். பழக பழக அதை களை திருப்பி வைங்க. இன்னும் தள்ளி வைங்க இந்த மூளைக்கு, அப்படி வைங்க. அவ்வளோதான். Okay, super. கல்லை திருப்பி வைங்க. கல் வந்து இருக்கிற கல்லை வைக்கிறோம், மேடும் பள்ளமாக தான் இருக்கும். நம்ம கலவையெல்லாம் ஒன்று போல் சரி பண்ணிக்கணும். சரி, மட்டக்கம்பு அணைச்சி மட்டக்கம்பு. ஓகே, அப்படி தள்ளாதீங்க. அந்த இதுக்காக அதை உள்ளே இழுத்துக்குங்க.
போதுமாண்ணே?
அவ்வளோதான், அவ்வளோதாங்க. கையை எப்படி வைக்கணும் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். பேக் பண்ணுறது நல்லா பண்ணிடணும். நானும் இப்படி தான் பழகினேங்க. யாருமே இதை வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஏன் சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னா, நம்மளை போல் நிறைய நண்பர்கள் வந்து வேலை பழகணும்னு சொல்லி விருப்பத்தோடு இருக்காங்க. அவங்களுக்காக தான் அந்த நேரங்களை செலவழித்து வீடியோ எடுத்து போடுறோம். மெதுவாக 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 மெதுவாக, அவ்வளோ ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது, மெதுவாக தேய்க்கணும். ஓகே, இன்னும் வெளியே இழுத்து வைக்கணும். தூக்கு பார்க்கும்போது வெளியே எடுத்து அந்த அப்படி கொண்டு வாங்க.
இந்த சைடு ஒரு கல் வைங்க. சூப்பர். இப்போ இவ்வளோ நேரம் நான் கட்டடம் போடுறதை பார்த்தாரு அண்ணன். பார்த்துட்டு அப்போ அவருக்கு ஒரு ஐடியா கிடச்சிருச்சு பார்த்தீங்களா? அப்போனா நம்ம என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். ஒரு சிலர் கலவை கேட்டால் கலவையை மட்டும் கொடுத்துட்டு இருக்கக்கூடாது. அவங்க என்ன பண்ணுறாங்க, அதாவது தொழில் பழகணும்னு விரும்புகிறவங்க வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க, கொத்தனார் என்ன செய்கிறாங்க, எப்படி கல் எடுத்து வைக்கிறாங்க, எப்படி தூக்கு பார்க்குறாங்க, எப்படி மட்டக்கம் அணைக்கிறாங்க, இது எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். கவனிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி தனியாக வந்து கட்டடம் போடும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கண்டிப்பாக கிடைக்கும். தூக்கு பார்த்துட்டிங்களா? அடுத்து என்ன செய்யணும்?
ஆமாம், இது அணைக்கணும்.
மட்டக்கம்பு அணைக்கணும்.
அணைக்கணும்.
ஓகே, அவ்வளோதான். நிறைய பேருக்கு வச்சு சொல்லி காட்டியிருக்கேன். ஆனால் அவருக்கு அண்ணனுக்கு நம்ம சொல்லியே காட்டலை, அவராக எடுத்து வச்சிக்கிட்டு இருக்காரு. ஓகே, நம்முடைய யூடியூப் நண்பர்கள் நிறையா பேர் வந்து கேட்பாங்க, சார் நான் உங்கள் கூட வந்து நீங்கள் வந்து எனக்கு சம்பளமே தர வேணாம், நான் வந்து தொழில் பழகிட்டு மட்டும் போயிடுறேன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதுக்குரிய வாய்ப்புகள் இன்னும் வரலை. சம்பளம் இல்லாமல் உங்களை வேலை பார்க்குறதுக்கு சொல்லலை. அதாவது தனியாக இருந்து ஒரு இடத்த உங்களுக்கு கொடுத்து தங்குறதுக்கு வசதி எல்லாமே இப்போதைக்கு கிடையாது. கூடிய சீக்கிரத்தில் நிறைவேறும் என்று நினைக்கிறேன். ஒரு இன்ஸ்டியூட் மாதிரி ஆரம்பித்து நிறைய பேரை தங்க வச்சு நம்ம சொல்லிக் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் வச்சது தவறு. இந்த கல்லை வந்து அரைக்கி வைக்கணும். இந்த கல் மேடாக இருக்குது பார்த்தீங்களா?
ம், இந்த
இது இந்த கல் இந்த இருக்குல்ல, இதை வந்து இப்படி வைக்கணும், இதை வந்து இப்படி வைக்கணும்.
ம் அரைக்கணும். ம் ம்
இப்போ தூக்கு பாருங்கள். உள்ள லைட்டாக இல்லைங்க, உள்ளே இல்லைங்க. ஒட்டி ஒட்டாமல் இருக்கணும், ஒட்டி ஒட்டாமல் இருக்கணும்.
ம் ஓகே.
அதே மாதிரி இந்த சைடு தூக்கு பாருங்கள், இந்த சைடு இந்த சைடு. ஓகே, ஆடிச்சுன்னா உள்ள தள்ளிடுங்க.
ம் ஓகேண்ணே.
ஓகேங்க, அவ்வளோதாங்க. அப்படியே பதிஞ்சிருக்க முடிஞ்சுச்சு. நீங்கள் கொத்தனார் ஆயிட்டீங்க. நம்ம கூட இருந்து சொல்லிக் கொடுக்காம கொத்தனார் ஆயிட்டார்.
ஆ ஓகே.
ஓகே, thank you. இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. அண்ணனுக்கு சொல்லியே கொடுக்கல, ஆனால் பார்த்ததுலேயே பழகிட்டார்.
ஏன்
வேறு
அண்ணனை பார்த்தே பழகியாச்சு. அண்ணன் வேலை செய்கிறத பார்த்து இருக்கோம், அதை வச்சு பழகிருக்கோம்.
சரி, ஓகேங்க. கருத்துக்களை தெரிவிங்க. இப்போ தான் நம்முடைய சேனலை மொத மொத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே.